எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, சகாஸ் வந்து ரொம்ப நாளாகவே வந்து கொழுக்கட்டை தான் வந்து கேட்டுக்கிட்டு இருந்தான். அவனுக்காக தான் வந்து ரெடி பண்ணேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வெளியில் வந்து ஒரே ரேடியோ சவுண்டாக இருந்தது. அதனால தான் வந்து நான் வாய்ஸ் கொடுக்குறேன். கடலப்பருப்பெல்லாம் நல்லா வேக வச்சுட்டு அதை கொஞ்சம் மிக்ஸியில் வந்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அப்புறம் வந்து ஏலக்காய் தட்டி தேங்காய்லாம் வந்து துருவி எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி கலந்து சின்ன சின்னதாக உருண்டை உருண்டையாக உருட்டி வச்சுக்கிட்டேன். எதனாலன்னு பார்த்தீங்கன்னா அது எல்லாம் ஒரு சர்க்கரை சேர்த்ததுனால இலக்கம் கொடுத்து விடும். அதனால் வந்து லட்டு மாரி உருட்டி வச்சுட்டேன். மாவும் வந்து பெசரி வச்சுட்டேன். ஒயிட் கிளாத் எடுத்து அதில் விரித்து போட்டு அப்புறம் வந்து நான் கொழுக்கட்டை ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன்.
அப்புறம் வந்து தண்ணி அடுப்பில் போட்டு
அங்கே கொழுக்கட்டை மாவுக்காகவே இந்த இது ஒரு மாதிரியா கொழுக்கட்டை ஷேப்பில் வந்து கொடுத்தாங்க பிளாஸ்டிக்கில். அதில் வருமானம் வந்து ட்ரை பண்ணி பார்த்தேன். போன வருஷமெல்லாம் வந்து பார்த்தாங்கன்னா பார்த்திங்கன்னா அது ட்ரை பண்ண வந்தது. இந்த வாட்டி கொஞ்சம் மாவில் வந்து தண்ணி அதிகமாக கலந்துட்ட மாதிரி இருக்குது. கொஞ்சம் மாவு வந்து கெட்டியாக இல்லாமல் கொஞ்சம் ரொம்ப இலக்கமாக இருந்தது. அதனால் பார்த்திங்கன்னா தனியாக வரல, அதோடையே ஒட்டிக்கிட்டு அந்த சேஃபுக்கு வரல. அதனால் அதை எடுத்து வச்சுட்டு கொழுக்கட்டை வாங்கின கவர்லேயே வந்து கட் பண்ணி அதில் ஆயில் தடவி அதில் வந்து ரெடி பண்ணேன். கரெக்டான சேஃபில் வந்தது. இந்த பாருங்கள், அதில் வரல. அதனால தான் சும்மா வாயசு காமிச்சேன் அவங்கள்ட்ட. இங்கே பாருங்கள், அதில் ஆயில் அப்ளை பண்ணி இதில் வந்து ரெடி பண்ண ஓரளவு வந்தது. அதுக்கு அதில் நான் கொஞ்சம் மாவில் வந்து தண்ணி அதிகமாக போயிட்டு போயிருக்கு. அதனால் கொஞ்சம் கெட்டியாக வரலை. ஆனால் சூப்பராக இருந்தது, டேஸ்ட்டாக இருந்தது. எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா கொழுக்கட்டை சூப்பராக அதை பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்கும், அவ்வளோ அழகாக எடுத்திருப்பாங்க. ஏன்னா அந்த எனக்கு இலையிலனா கரெக்டாக வந்துடும். அப்படி அப்படியே இலையை பிச்சுட்டு நம்ம எடுத்தோம்னா அந்த சேஃபில் கரெக்டாக இருக்கும். எனக்கு இதில் எல்லாம் மாவு இலக்கமாக போனதுனால வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரியே எல்லாம் ஒன்றோட ஒன்று ஒட்டி, ஆனால் அதே போல் ஆகிட்டு கரெக்டான சேஃபுக்கெல்லாம் ஆனால் சூப்பராக இருந்தது. இது கொழுக்கட்டைன்னு சொல்ல முடியாது, இட்லி மாரி அவிச்சு எடுத்துட்டேன். ஆனால் இதெல்லாம் நல்லா நல்லா ப அழகாக வந்தது சைனிங்காக. அதை பார்த்திங்களா, கொஞ்சம் இலக்கமாக போயிட்டு மாவு. நான் நிறைய வீடியோலையும் பார்த்துருக்குறேன், செய்கிறவங்களையும் பார்த்துருக்கேன்.
கொழுக்கட்டை ரெடி ஆகிட்டு மதிப்பாக ரெடி பண்ணி வச்சுருக்குறேன்.
சூப்பராக இருக்கும். எனக்கு தான் சரியாக வரல. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வழியாக கொழுக்கட்டை வெந்துட்டு, கொழுக்கட்டைன்னு சொல்ல முடியாது, இட்லின்னு தான் சொல்லலாம். ரெடி ஆகிட்டு பாருங்கள், ஸ்பூனை வச்சு எடுக்க போகிறேன்.
அப்பா அம்மா எடுக்கிறாளா?
ஆ வாச்சு.
ஆமா, கூப்பிடுறாங்க.
ஆமாம், நான் கொழுக்கட்டை சுட்டேன். கொழுக்கட்டை சுட்டேன்.
சுட்டாச்சா? வெந்துட்டா?
ஆமாம்.
போக இலை இல்லாமல் இப்படி வச்சுட்டியாக்கா? நாங்கள் வந்து பார்சல் போடுறதுக்காக இப்போ மன்னார்குடி வந்தோம். வந்துட்டு அப்படியே அக்காவை பார்த்துட்டு போகலான்னு வந்தோம். பார்த்தா மேடம் கொழுக்கட்டை சுடுறாங்க. கொழுக்கட்டைனா சொல்லவா வேணும் எங்கள் வீட்டுக்காருக்கு? போய் சாப்பிட்டுட்டு தான் அவளை போகணும்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
அண்ணனுக்கு பிடிக்குமா?
ஆமாம், நேற்றே முந்தா நாள் கூட கொழுக்கட்டை தான் செஞ்சேன்.
ஐயோ,
அவங்க மட்டும்தான் சாப்பிட்ருக்காங்க. வேறு வச்சு வச்சு நைட்டு காலையில் மதியம் மூணு வேளையும்
கொழுக்கட்டை பற்றியாச்சு மாடல் மாடல் சாப்பாடு.
சாப்பாடெல்லாம் இது இப்போ இது இது ரெண்டு மூணு சாப்பிட்டா நைட்டு சாப்பிட மாட்டாங்க அப்படியே.
கொழுக்கட்டை பற்றியாவது என்ன மெத்தடில் செஞ்சுருக்கேன்ட்டு இதே மாதிரி யாரும் செஞ்சு இலை இல்லை.
ம் இலை இல்லையாக்கா?
திடீர்னு ஒரு வாரமாக கேட்டுக்கிட்டே இருந்தேன் அந்த வீடியோ பார்க்குறப்பெல்லாம்.
ம்.
அது எப்படி என்னாச்சு பண்ணுறது?
பையன் ஒட்டிக்கிட்டுக்கா. இதே இப்போ இதுவே ஊரில் இருந்திருந்தா
ஆ, அழகாக பக்குவமாக இலை என்ன இலை பூசண இலை வச்சு சூப்பராக பண்ணிக்கலாம்.
இலைய வச்சு பூசண இலை சூப்பராக பண்ணியிருக்கலாம்.
நீ சுட்டுக்காத, நீ இந்திரவா. நீ ஏற்கனவே காலைல முள்ள ஊற்றிட்டு வந்திருக்க.
அப்பா செம்ம சூடாக இருக்கு.
நவரு நான் எடுக்கிறேன்.
ஆனால் ஆனால் அக்கா கடலப்பருப்பு வச்சு செஞ்சுருக்கு.
ம் இலை மட்டும் இருந்ததுன்னா அந்த கரெக்டான சேஃப் வந்திருக்காச்சு.
ம்.
இந்த பிளாஸ்டிக் டப்பா கொடுத்துருக்காங்க, அது கரெக்டாக வரல.
அப்பா இனிப்பை போட்டு தாண்டி எங்களை சாவடிக்கிறீங்க.
அதில் ம் வாரம்.
ம் ம் ம்.
ம் கொட்டாச்சு கொட்டாச்சு.
வாடி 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 வாடி. அப்பா அதான் வாங்க, இட்லி மாதிரி தூக்கி போட்டுட்டு போகிறது.
அவ்வளோதான், முடிஞ்சு போயிட்டு கொழுக்கட்டை.
விநாயகர் பார்த்தாருன்னா திட்டுவார், என்னடி கொழுக்கட்டை செஞ்சுருக்கான்ட்டு.
ஆ பாருங்க, எனக்கு மகேஷ் அக்கா வந்து உருண்டை செப்புல எல்லாம் முதல்ல கொழுக்கட்டை சுட்டுருக்கு. வாங்க போயிட்டு சாப்பிட்டு பார்ப்போம். வாங்க
எடுத்துக்கிட்டு இருந்தாப்பா. இந்த நீ
சரி ரகத்தில் இருக்கு கொழுக்கட்டை.
பப்ளு வாங்க மாமா. காரசாரமான இனிப்பு தான்.
காரசாரமான இனிப்பா?
ஆமாம், காரசாரமான இனிப்புடன் சாப்பிடுங்க கொழுக்கட்டையை. பப்ளு அம்மா அம்மா ஒரு கிலோ வெல்லத்தையும் போட்டுட்டுறா பப்ளு.
திட்டாம சாப்பிடுங்க. கொழுக்கட்டை செஞ்சு ஏ ஒரு கிலோ வெல்லமா வாங்கினது அரை கிலோலாம், அதுலேயும் கம்மியாக தான் போட்டிருக்கேன்.
அம்மா
ஒரு நாலு அச்சு தான் போட்டேன், அஞ்சு அச்சு.
நாலு அச்சு, ஐயோ அஞ்சு அச்சா?
ம்
அஞ்சு ஆச்சா?
ம் ரெண்டரை வெல்லம் இல்லைனா மூணு தான் போட்டுக்கணும்.
அதில் வெல்லமும் கொஞ்சம் அள்ளி வச்சிருக்கிறேன்.
இது என்ன இதுக்கு என்ன பூரணத்துக்கு என்ன வச்சிருக்கு?
கடலைப்பருப்பு
தேங்காய், கடலைப்பருப்பு
இது வந்து மாவு வாங்கிட்டு வந்தியா?
வாங்கிட்டு வந்தேன் அரை கிலோ. பரவாயில்ல, அரை கிலோலாம் நிறையா மாவை நல்லா சால்ட்டு போட்டு சுடு தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சு கழுவி.
எப்படி கலந்த மாவை?
அப்போ அப்படி தானே? இந்தாப்பா, அத்தையெல்லாம் திட்ட போகிறாங்கடா பக்கத்தில்.
இந்த இருக்கு.
பாப்பாவுக்கு, நயா பாப்பாவுக்கு போய் கொடுத்துட்டாங்க.